வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நார்மலாக இன்னைக்கு அண்ணாமலை தான் பார்த்தீங்கன்னா டாக் ஆஃப் the down கிடையாது, டாக் ஆஃப் the நேஷனாக வந்து இருக்காரு. அவர் எங்கே கேம்பெயினுக்கு போனாலும் பரவலான ஒரு க்ரௌடை வந்து பார்க்க முடியுது. க்ரௌட் புல்லராக வந்து அண்ணாமலை இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல மீடியாக்கள் போட்டி போட்டு அண்ணாமலை கிட்ட ஒரு நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரிபப்ளிக் டிவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிவியில் அர்ணாப் கோசாமி அவர்கள் மற்றும் அண்ணாமலை அவர்கள் இவங்களுடைய ஒரு இன்டர்வியூவை நம்ம வந்து பார்த்தோம், ஒரு நேர்காணலை நம்ம பார்த்தோம். இப்போ அதை பற்றி நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லிட்டேன். இப்போ இன்சைட் அவுட் அப்படிங்கிற ஒரு சேனல் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். அண்ணாமலை சின்ன சின்ன யூடியூப் சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, குவாலிட்டியான ஆங்கரு, ஆனால் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த சேனல் குரோத்துக்காக தன்னுடைய ஒரு பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியான யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து அவர் நேர்காணல் கொடுக்குறாரு அப்படின்னு சமீபத்தில் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். அப்படி வந்து இன்சைட் அவுட் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. அந்த சேனலுக்கு அண்ணாமலை நேர்காணல் வந்து கொடுத்தாரு. அந்த நேர்காணல் வீடியோ சமீபத்தில் வந்து வெளிவந்திருக்கு. அதில் குறிப்பாக அவர் எப்படி வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய அந்த முடிவில் எப்படி வந்தார், எப்படி வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்தார் அப்படின்னு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காருங்க. ஆங்கர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கேட் எக்ஸாமினேஷனில் உங்களுடைய ஸ்கோர் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா 99.32% வந்து கேட் எக்ஸாம்லையா எவ்வளவு 99.32. XLRI அப்படிங்கிற ஒரு எக்ஸாமு, அந்த எக்ஸாமில் 99.98%. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு மார்க்கை வந்து எடுத்திருக்காரு. XLRI அந்த மார்க் காரணமாக அவருக்கு வந்து IIMல வந்து சீட்டு வந்து கிடைக்கிது. IIMல நிறைய IIM இருக்குது, கோழிக்கோடு இந்த மாதிரி சவுத்தில் வந்து நிறைய IIM இருக்குது. லக்னோ வந்து அவர் ஏன் செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா தெளிவாக இருந்தாராம், நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும், பீப்புள் வந்து புதுசாக இருக்கணும், சாப்பாடு வந்து புதுசாக இருக்கணும், இது மாதிரி கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் IIM லக்னோவை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காருங்க. அடுத்து எதுக்காக யூபிஎஸ்சி பக்கம் வந்து போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. BE படித்து அடுத்து MBA படிக்கிறாரு, ஏன் யூபிஎஸ்சி பக்கம் போகிற அந்த முடிவு எப்போ எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயத்தை வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. ஒன்று, 2008 MBA first year வந்து படிக்கும்போது மும்பை அட்டாக் இருக்குது பார்த்தீங்களா, மும்பை அட்டாக் குறித்து அவர் வந்து நிறைய வந்து யோசிச்சிருக்காரு. இந்த மும்பை அட்டாக்குக்கு பிறகு சிஸ்டத்தை வந்து மாற்றணும், ஏன்னா சிஸ்டம் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட்டு அவருக்கு வந்திருக்கு. இது ஒன்று. அடுத்து MBA second இயரில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி இன்டர்ன்ஷிப் வந்து போவாங்க. முக்கியமாக இந்த பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட, பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட இன்டர்ன்ஷிப் வந்து பண்ணுவாங்க MBA. அப்போ கேப்டன் விஜயகாந்த் இருக்கார் பார்த்தீங்களா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்ட்ட அண்ணாமலை 3 மாதம் வந்து இன்டர்ன்ஷிப் வந்து போயிருக்காரு. 2009 வந்து இன்டர்ன்ஷிப் போயிருக்காரு. அப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆக்டிவிட்டி, அவருடைய அந்த ஃபென்டாஸ்டிக்கான அவருடைய அந்த பிஹேவியர் இதெல்லாம் பார்த்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்திருக்கு. அதனால தான் MBAலேருந்து யூபிஎஸ்சி பக்கம் வந்து அண்ணாமலை ஷிஃப்ட் ஆயிருக்காரு.
யூபிஎஸ்சி 2009, 10, 11 இதில் யூபிஎஸ்சியை வந்து கிளியர் பண்ணுறாரு. கிளியர் பண்ணி போஸ்டிங்கை வந்து வாங்குறாரு. சரி, யூபிஎஸ்சிலே வந்து இருந்திருக்கலாம்ல, உயர் காவல் அதிகாரியாக வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன் திடீர்னு அதை விட்டுட்டு பாலிடிக்ஸ் பக்கம் வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு உறுதியாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மோடி அப்படிங்கிற ஒரு மனிதன் இல்லை அப்படின்னா, மோடி அப்படிங்கிற மனிதனை பற்றி எனக்கு தெரியலை அப்படின்னா இந்நேரம் நான் வந்து இந்த யூபிஎஸ்சி காவல்துறை பணியில் வந்து இருந்திருப்பேன். இல்லை அப்படின்னா என்னுடைய அந்த என்ஜிஓ இருக்குது பார்த்தீங்களா, லீடர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷன் வந்து நடத்துகிறாருல, அதில் வந்து நான் வந்து ஆக்டிவாக இருந்திருப்பேன். ஒன்று சர்வீஸில் இருந்திருப்பேன், இல்லை அப்படின்னா இந்த என்ஜிஓ அதை வந்து மெயின்டைன் வந்து பண்ணியிருப்பேன். மோடி அப்படிங்கிற ஒரு மனிதர்னால தான், அவர் தான் ஒரே காரணம், நான் பாலிடிக்ஸ்குள்ளே வந்ததுக்கு ஒரே காரணம் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. அந்த நேர்காணலே ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக வந்துருந்துச்சு. அந்த ஆங்கரும் நல்லா வந்து கேள்விகளை வந்து கேட்டாங்க. அண்ணாமலையும் பிரில்லியண்டாக வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் வந்து சொன்னார். சூப்பர். இதனால தான் அண்ணாமலையுடைய அந்த கிளாரிட்டியான அந்த பதில் ரெஸ்பான்ஸு, அதுக்கு மக்கள் மத்தியில் கிடைக்கக்கூடிய வரவேற்பு, இதனால தான் பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து ஆரம்பித்து நிறைய யூடியூப் சேனல்ஸு அண்ணாமலையை நேர்காணல் எடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ஆர்வமாக இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருதுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. நம்ம கேப்டனுக்கு பத்ம விருது வழங்கப்பட்டிருக்கு. திரௌபதி முர்மு அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த விருதை வந்து வழங்கியிருக்காங்க. கேப்டன் சார்பாக அவங்க ஒய்ஃப் வந்து வாங்கினாங்க. சூப்பரான நிகழ்ச்சிங்க. இந்த பத்ம விருது வாங்கும்போது ஒவ்வொருத்தங்களும் வந்து வாங்கும்போது அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பர். ஒருத்தருக்கு காலே இல்லை, ஆனால் அவர் வந்து நடக்கிறாரு. வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட நன்றி சொல்லிட்டு அதற்கு மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனு, திரௌபதி முர்மு அவர்கள் அந்த விருதை வந்து கையில் கொடுக்கும்போது அவங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பத்ம விருதுகள் குறித்து நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். ஒரு காலகட்டத்தில் இந்த பத்ம விருதுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு சிகிச்சை அளிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா மருத்துவர்கள், அவங்களுக்கு அரசியல்வாதிகளை போற்றி புகழக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இல்லை ஆட்சியாளர்களுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு தான் இந்த பத்ம விருதுகள் அதிகமாக வழங்கப்பட்டுச்சு ஒரு காலகட்டத்தில். உதாரணத்துக்கு 2006 to 2009 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஜேர்னலிஸ்ட்டுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. எவ்வளவு? 6 ஜேர்னலிஸ்ட்டுக்கு. அதில் 2008 மட்டும் 3 ஜேர்னலிஸ்ட்டு. 2009 பொது தேர்தல், அந்த பொது தேர்தலுக்கு முன்னாடி 2008 3 ஜேர்னலிஸ்ட்டுக்கு இது மாதிரி பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு பர்கா தத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கார்கில் வார் குறித்து, அதன் பிறகு வந்து மும்பை அட்டாக் குறித்து அவங்க பேசுனதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து இருந்துச்சு. கான்ட்ரவர்சியாக சில விஷயங்கள் பேசினாங்க. அவங்களுக்கு வந்து அந்த 2006 to 2009 காலகட்டத்தில் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டுச்சு. இது மாதிரி சர்ச்சையானவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது, பத்ம விருதுகள் வழங்கப்பட்டுச்சு ஒரு காலகட்டத்தில். 2014க்கு பிறகு டோட்டலாக வந்து அந்த சிஸ்டமே சேஞ்சுங்க. இப்போது இந்த பத்ம விருதுகள் பார்த்தீங்க அப்படின்னா சாமானிய மக்களுக்கு, காமன் பீப்புள், ஒரு ஊரில் ஏதோ ஒரு மூலையில் இருந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சோசியல் ஒர்க் அப்படிங்கிற கேட்டகரியில் விருது வழங்கப்படுது. முன்னாடி 3 டிபார்ட்மெண்ட் தான் அதிகமாக விருது வாங்கினாங்க. ஒன்று கலைத்துறை, இந்த சினிமா நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்க, மூணாவது டாக்டர்ஸ். இவங்க மட்டும்தான் அதிகமாக பத்ம விருதுகளை வாங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு காமன் பீப்புள் பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகளை அதிகமாக வாங்குறாங்க. 2014க்கு பிறகு 2017 வரைக்குமே என்ன ஒரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய அமைச்சர்கள், அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மத்திய அமைச்சர்களும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த ரெக்கமெண்டேஷனை பத்ம விருதுகள் வழங்கக்கூடிய அந்த கமிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பரிசீலனை பண்ணி அதை வந்து பிரைம் மினிஸ்டர் மற்றும் பிரசிடென்ட் கிட்ட கொண்டு போய் பத்ம விருதுகள் வழங்கப்படும். இது 2017க்கு முன்பு. 2017க்கு பிறகு மோடி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பொதுமக்களே வந்து செலக்ட் பண்ணட்டும், யார் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறா, யாருக்கு விருது போகணும் அப்படிங்கிறத மக்களே முடிவு பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு www.padmaawards.gov.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை கொண்டு வராரு. அந்த வெப்சைட்டில் போயிட்டு யாருக்கு வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்களுக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் வந்து செலக்ட் பண்ணலாம், பொதுமக்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். அதில் யாருக்கு வந்து அதிக அந்த ரெக்கமெண்டேஷன் வருதோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணுறாங்க மத்திய அரசாங்கம். இது 2017க்கு பிறகு இதை பார்க்குறோம். மக்கள் டைரெக்டாக இதில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. ஸோ இதை ஒரு ஃபென்டாஸ்டிக்கான மூவாக வந்து நான் பார்க்குறேன். பல உதாரணங்களை சொல்ல முடியுங்க. இயற்கை விவசாயம் பண்ண பாப்பம்மாள் பாட்டிக்கு பத்ம விருது வழங்கப்படுது. ஆயக்குடி எஸ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவரால் வந்து எந்திரிச்சு நடக்க முடியாது, உடல்நல பாதிப்பு அவருக்கு இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து 1981லேருந்து மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்காக அவர் வந்து பல பணிகளை வந்து பார்த்துருக்காரு. அவரை அடையாளம் கண்டு இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பத்ம விருது வழங்கப்பட்டுச்சு. இது மாதிரி சின்ன பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா பெருசாக படிக்கலை, ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இது மாதிரி சிறு சேமிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை மக்கள் மத்தியில் ஊக்கப்படுத்தி களஞ்சியம் அப்படிங்கிற மகளிர் சுய உதவி குழு மூலமாக கிராம மக்களுடைய பொருளாதார வாழ்க்கை மேம்பட அவர் கடுமையான எஃபர்ட் வந்து போட்டிருக்காரு. இது மாதிரியான நபர்கள், காமன் பீப்புள், பெரிய தொழிலதிபர்கள்லாம் இல்லை, காமன் பீப்புளுக்கு பத்ம விருதுகள் இப்போ கரெக்டாக வழங்கப்படுது. கரெக்டாக யாருக்கு வந்து அந்த பயனாளிகள், ஒரு பர்ஃபெக்டான பயனாளிகளோ அவங்களுக்கு வந்து டைரக்டாக போய் சேருது அப்படிங்கிறத இதுல இருந்து என்னால் ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. கேப்டனை பற்றி பேசினதுனால, அண்ணாமலை கேப்டன்ட்ட வந்து இன்டர்ன்ஷிப் போயிருக்காரு அப்படின்னு பேசினதுனால அவருக்கு வந்து நேற்று வந்து பத்ம விருது வழங்கப்பட்டிருக்கு. அதை வந்து நினைவு கூறுறதுக்காக இப்போ டோட்டலாக அந்த பத்ம விருதுகள் குறித்து நான் வந்து இந்த கான்செப்டை வந்து சொல்லிட்டேன். இந்த ஒரு படத்தில் வரும்ல, இது யாரு அப்படின்னோடனே இவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து இப்படி தான் இங்கிலாந்தில் அப்படின்னு சொல்லுவார்ல வடிவேல் சொல்லுவார், யாருன்னு தான் கேட்டேன், இந்தியாவில் ஆரம்பித்து இங்கிலாந்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி எங்கேயோ ஆரம்பித்த வீடியோ எங்கேயோ போய் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.